Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவராய் இம்மட்டும் நட இருந்தார், இனிமேல் நல்லவராய் இருப்பார். ஒவ்வொரு நாளும் புதிய காலை வேளையிலே புதிய ஒரு லோகோஸ் வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லி உங்களுக்காக நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். பார்க்கிற யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் ஒரு வார்த்தை உங்களுக்காக சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகத்துல அறுபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல பனிரெண்டாம் வசனம், அதாவது கடைசி வசனம் இப்படி சொல்லுகிறது. கிருபை உம்முடையது ஆண்டவரே, தேவரீர் அவனவன் செய்கைக்கு தக்கதாய் பலனளிக்கிறீர். தேவரீர் அவன் அவன் செய்கைக்கு தக்கதாய் பலனளிக்கிறீர் என்று சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் என்ன செய்கிறார் பாருங்க. இங்கே தாவீதின் சங்கீதம் என்று சொல்லப்பட்டிருக்கு. தாவீது சங்கீதத்துல அவன் சொல்லும்போது ஆண்டவர் என்ன செய்கிறாராம், அவன் அவன் செய்கைக்கு தக்கதான பலனை ஒவ்வொரு நாளும் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நாம் ஒரு காரியம் நமக்கு ஒரு பலன் கிடைக்குது அப்படின்னா அதற்கு முன்னால செய்த ஒரு காரியத்தின் பலனாய் இருக்கிறது. சோத்திரம். அதனாலதான் பாருங்க, நம்ம எதை விதைக்கிறோமோ அதை அறுப்போம்ங்கிற வார்த்தையை நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. இன்னைக்கு நம்ம விதைத்தால் நாளைக்கு அறுப்போம். சோத்திரம். என்ன விதைக்கிறோமோ அதைத்தான் அறுப்போம். நன்மையை விதைத்தால் நன்மையை அறுப்போம், தீமையை விதைத்தால் தீமையை அறுப்போம். அதான் அவன் அவன் செய்கைக்கு தக்க பலன். சோத்திரம். கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவன் ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை அறுப்பான். கர்த்தருக்கு பயப்படாமல் இஷ்டம் போல் நடக்கிறவன் அதன் பலனை அனுபவிப்பான். இதை நம்ம நாம் அறிந்திருக்க வேண்டும். இந்த நாளிலே அருமையானவர்களே, ஓ தாவீது சொல்லும் பொழுது அதைத்தான் அவன் திட்டவட்டமாய் சொல்றாரு. தேவரீர் ஆண்டவர் அவன் அவன் செய்கைக்கு தக்கதான பலனை அவன் அவனுக்கு அவன் கையில் இருக்கிற பிரயாசத்தை ஆசீர்வதிக்கிறார். அவன் அவனுடைய கையின் பிரயாச பலனால் அவன் சாப்பிடுவான். சோதரம். என்ன வேலை செய்கிறோம் அது நமக்கு திரும்ப வரும். சோதரம். ஒரு க ஒரு பந்தை வேகமாய் சுவற்றில் எரியும் போது அது வேகமாய் வரும். நீங்க மெதுவா எரிந்தால் அது மெதுவா வரும். சோதரம். எது இருந்தாலும் சரி, அதுதான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. பாருங்க, நீங்கள் நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதிருங்கள். அப்படி சோர்ந்து போகாமல் ஏற்ற காலத்தில் அறுப்பீர்கள். காயினை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, காயினே, நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாவிட்டால் வாசப்படியில பாவம் படுத்திருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே நான் அருமையானவர்களே, நாம செய்கைக்கு தக்க பலன் நமக்கு வேணும்னு பாருங்க. இப்ப ஒரு மனுஷன், ஒரு பையன் ஸ்கூல்ல படிக்கும் போது அவன் என்ன செய்யறான்னா, கஷ்டப்பட்டு படிக்கிறான். நிறைய ரிஸ்க் எடுத்து தூங்காம அவன் படிக்கும்போது அந்த பலன் அவன் அடைவான். அதுதான் அங்க சொல்லப்படுறது. ஒண்ணுமே படிக்காம எக்ஸாம் போய் எழுத போகும்போது அங்க ஒண்ணுமே எழுத முடியாது. அப்போ நம்ம என்ன செய்கிறோமோ பாடுபட்டு ரொம்ப பிரயாசப்படுறதுக்கு பலன் முந்தி அனுபவிக்க வேண்டும். அந்த தான் சொல்லப்படுது. நம்ம என்ன செய்கிறோமோ அந்த பலன் நம்ம பெற்றுக்கொள்வோம். இன்றைக்கு நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் கேள்வி. அதனாலதான் அருமையானவர்களே, நமக்கு ஆசீர்வாதம் தான் வேணும், நன்மை தான் வேணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம செய்கைகளும் அவ்வாறாகவே இருக்க வேண்டும்.
நம்முடைய பேச்சுகள் பாருங்க, ஒரு ஆள் நம்ம பார்த்து சந்தோஷமா அன்பா பேசணும்னு நம்ம விரும்பணும்னா நாமளும் அன்பா பேசினாதான் வரும். சோத்திரம். நம்ம மட்டும் இஷ்டம் போல பேசிட்டு மற்றவங்க நல்ல அன்பா பேசணும் நம்ம நினைக்கவே கூடாது. அது நினைக்க நடக்காது. நம்ம give respect and take respect அப்படின்னு சொல்லுவாங்க சில சில ஆட்கள்லாம் சொல்லுவாங்க. நம் நீங்கள் கனத்தை கொடுத்தால் உங்களுக்கு கனம் திரும்ப வரும். நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அதன் பலன் உங்களுக்கு தேடி பாருங்க. அதுதான் இது உலகத்தின் நியதி. அதுதான் அங்க சொல்றது, ஆண்டவரே தேவரீர் அவர்கள் செய்ய தக்கதான் பலனை அளிக்கிறீர். எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்கிறவங்க, எப்ப பார்த்தாலும் பிரச்சனை பண்றவங்களுக்கு பிரச்சனை தான் வரும். கத்தி எடுத்தவன் கத்தியினாலே மடிவான். பாருங்க, எது நம்ம பட்டயத்தை எடுக்கணும், பட்டயத்தை அதான் அங்க வசனம் சொல்லுது. நாம் சமாதானத்தை தேடினால் நமக்கு விரோதமா இருப்பவன் யார்? சமாதானம் தான் வரும். அப்படியானால் அருமையான நம்ம செய்கைகள் எவ்வளவு இந்த நாட்கள் இந்த கால வேளையிலே நம்முடைய செய்கைகள் எப்படி இருக்கிறது? இப்ப பார்த்தாலும் மற்றவர்களோடு பிரச்சனையை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு பிரச்சனை வரும். சமாதானமா இருந்து பாருங்க, எல்லாரையும் நேசித்து பாருங்க, எல்லார்ட்டையும் அன்பா இருந்து பாருங்க, அந்த அன்பு தான் திரும்ப வரும். செய்கை என்ன செய்கிறோம் என்கிறது மிக முக்கியமாயிருக்கு. நம்ம என்ன பேசுகிறோம்ங்கிறது இல்லை, என்ன செய்கிறோம் என்பது மிக முக்கியமானது. சில சமயங்கள்ல பாருங்க, செய்கிற பலனை நம்ம அனுபவிப்போம். நல்லா கஷ்டப்பட்டு விவசாயம் செய்யறாங்க இல்லையா, அந்த பலனை அவங்க அனுபவிப்பாங்க. பாருங்க, ஒரு ஒரு விவசாயி படுற கஷ்டம் பாருங்க, வேற யாரும் படுறதில்லை. அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. தோட்டத்துல வெயில்ல நின்று வேலை செய்வாங்க. பாருங்க, தண்ணி பாய்ச்சி விதை விதைத்து அது தண்ணி பாய்ச்சி அது வளம்பு களை எடுத்து எவ்வளோ கஷ்டம். அதன் பலனை அவன் பார்க்கும் போதுதான் அவன் உள்ளங்கள் சந்தோஷப்படும். விதையை தூக்கி கொண்டு போறோம், அழுதுகிட்டே போறான். அதை அந்த அதை அதை அறுத்து திரும்ப கொண்டு வரும்போது சந்தோஷத்தோடே அறுத்து கொண்டு வருகிறான் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அப்படின்னால் பலன் செய்கை மிக மிக முக்கியமாக இருக்கிறது. அது நல்ல செய்கையா இருந்தால் ஒரு நல்ல பலனை நீங்க எதிர்பார்க்கலாம். நாட்களிலே கத்துட்டு சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு எல்லாம் நன்மையா வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க நன்மையான காரியங்களை செய்யுங்க. இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார், உங்களோடு இருக்கிறார், உங்களுக்கு பிரதிபலனை கொடுப்பார். அவன் அவனுக்கு ஓ நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது என்று சொன்னவர் இந்த காலை வேளையிலே உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறார். நீங்கள் ஆண்டவருக்காக வாழ ஒப்பு கொடுப்பீங்களா? நான் நல்லதையே செய்வேன். பாருங்க, நல்லதையே செய்து நல்லதே அறுவடை செய்யுங்க, அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஓ தீ, இப்ப நீங்க ஏன் நமக்கு தீமை வருகிறது? நாம் தீமை செய்யறதுனால தான். தீமை செஞ்சுட்டே இருந்தா தீமை வந்துட்டே இருக்கும். நன்மை செஞ்சுட்டே இருக்கு. பாருங்க, நீங்க விதை விதைச்சிட்டே இருங்க, அறுவடை வந்துகிட்டே இருக்கும். அறு விதைக்கிறதை விட்டுட்டேன்னா அறுவடை நின்றுடும். சோத்திரம். அதுதான் அங்க முக்கியமானது. அப்ப நல்லது விதைச்சா நல்லது வரும், கெட்டது விதைச்சா கெட்டது வரும். அப்போ நாம் செய்யத்தக்க பலனை நாம் அடைவோம் என்பதில் என் சந்தேகம் இல்லை. இந்த நாட்களில் நீங்க நல்ல காரியங்களை செய்து நல்ல பலனை அடையுங்கள். கர்த்தர் கண்டிப்பா அந்த தக்க பலனை உங்களுக்கு கொடுப்பார், ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நான் உங்களுக்கு அச்சபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையிலே அவன் அவன் செய்யத்தக்க பலனை கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறேன். ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் எல்லாரும் நல்ல ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே, நீர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள அவங்க செய்கையெல்லாம் நல்ல செய்களாய் மாற ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க. உங்களுடைய வசனத்தின்படி நடக்க உதவி செய்யுங்க. நன்மைகளையே செய்து நன்மையானதையே அறுக்க உதவி செய்யுங்க. அதுக்கு பலனை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. ஆசீர்வதி. உங்களுடைய வசனத்தின்படி நடத்தும். தாழ்த்தி உங்களுடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் அப்படியே செய்வாராக. நீங்க நன்மை நன்மையான காரியங்களை செய்யுங்க. உங்க செய்கைக்கு பலனை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார், ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்க கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.